தமிழ் சினிமால வெற்றி பெற்ற படங்கள் வந்து மிக குறைவு. இந்த மிக குறைவான படங்கள்ல சில படங்கள் வந்து வருங்கால தயாரிப்பாளருக்கு பல விஷயங்களை வந்து சொல்லுது. நடிகர் விஷால் வந்து நாலு கோடிக்கு கீழேன்னா படம் பண்ணாதீங்க, வேஸ்ட் அப்படின்ற மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஒரிஜினலா வந்து இப்போ வந்து அதாவது லேட்டஸ்ட் ஹிட் படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தன்ற படம். இந்த படம் வந்து என்னன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம். இது குடும்பஸ்தன் படத்துடைய கதாபாத்திரங்கள் பாத்தீங்கன்னா மணிகண்டன், ஸோ நல்ல கொஞ்சம் famous artist, so Sundararajan sir, அப்புறம் சுந்தரராஜன் சார் ஒய்ஃப் கேரக்டர்ல ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ சில குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் மட்டுமே வந்து வெளியில இருந்து வந்திருப்பாங்க, கொஞ்சம் ஃபேமஸான ஆர்டிஸ்ட். மித்த எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து டைரக்டர் வந்து யூடியூப் அந்த நக்கல் டீஸ் டீம், ஸோ அவங்க டீம்ல இருந்து வந்த மற்ற எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட். நீங்க இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மேலோட்டம் பாக்குறப்ப வந்து என்னன்னா கண்டென்ட் வந்து என்னன்னா ஒரு லிமிட்டான பட்ஜெட்டுக்குள்ள அடக்கக்கூடிய கண்டென்ட். ஆர்டிஸ்ட் வந்து தெரிஞ்ச ஆர்டிஸ்ட், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட். நம்ம போஸ்டர் ஒட்டுறப்ப வந்து என்னன்னா ஆர்டிஸ்ட் நம்ம பார்த்த ஃபேஸ் இருக்கும். ஸோ இது ஒரு பிளஸ். இந்த நடிகர்கள் வந்து தேர்வுல பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய பிளஸ். யூடியூப்ல வந்து வெப் சீரிஸ் அந்த மாதிரி நிறைய இதுல நடிச்சு நடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து படத்துக்கு கன்வெர்ட் ஆகுறப்ப வந்து என்னன்னா எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, ஈஸியா வந்து ஸ்மூத்தா மூவ் ஆகும். இந்த படத்துடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா மிக குறைஞ்ச லெவல்ல தான் இருக்கும். ஆனா இந்த படத்துடைய ப்ரமோஷன் நீங்க பாக்குறப்ப வந்து என்னன்னா படத்தோட பட்ஜெட்டை விட இரண்டு மடங்கு அதிகமா தான் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணா மட்டுமே இன்றைய காலத்துல இந்த போட்ட காசை எடுக்க முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை, இதுதான் இப்படிதான் இருக்கு. ஒரு படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் முக்கியம், ஃபிலிமிங் முக்கியம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் முக்கியம். இதுக்கடுத்து மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட், அடுத்து வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷனு, ஸோ மியூசிக் தனியா வந்து போகும். இதுக்கிடையில வந்து லொகேஷன் பார்ப்பாங்க, கேஸ்ட் அண்ட் க்ரோவுடைய அந்த டீட்டெயில் எல்லாமே வேணும், இந்தந்த கதையை பாத்துறதுக்கு யாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா ஃபிலிமிங் போறதுக்கு முன்னாடியே வந்து என்னன்னா என்ன டேட்ல ஷூட்டிங், என்ன இது, ஸோ இதுக்கான விஷயங்கள், ஆர்டிஸ்டுக்கான அமௌண்ட், இதுக்கான பட்ஜெட்ன்ற ஒரு தொகை ஒன்று இருக்கு. ஸோ இந்த ஃபிலிமிங் போறப்ப என்ன ஒரு பிரச்சனை, எந்த இடத்துல லொகேஷன் நடக்க போகுது, இவங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் வந்து எங்க தங்க போறாங்க, இவங்களுக்கான சாப்பாடு காலை மதியம் சாப்பாடு, இது டீ காஃபி மற்ற விவரங்கள், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நடக்குதா, ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுதா, இதுக்கான டிராவல் எக்ஸ்பென்ஸ் எப்படி, அதுக்கான விஷயங்கள் எல்லாமே ஒரு முன் வரையறு இருந்தா மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல வந்து பண்ண முடியும். போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல பாத்தீங்கன்னா editing, colour correction, mixing, visual effect, இப்படி பல கேட்டகரி இருக்கு. ஸோ இதுக்கடுத்து வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றப்ப வந்து என்னன்னா மார்க்கெட்டிங்ன்ற ஒரு விஷயம். உங்களுக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் வச்சுட்டு அடுத்து என்னென்ன எப்போ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட். அது இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனை, எந்த படமுமே வந்து வாங்குற நிலைமையில இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டரும் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. நீங்க படம் வந்து வார வாரம் ரிலீஸ் ஆகுறது எல்லா படங்களும் பெரும்பாலான தொண்ணூத்தி ஒன்பது சதவீத படங்கள் எல்லாமே பேருக்கு ஒன்று வந்து ஒரு சில பேர் ஓன் ரிலீஸ் பண்றாங்க, ஒரு சில பேர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு உன் கம்பெனில ரிலீஸ் பண்ணிக்கோ அப்புறம் வரவு செலவு பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஒரு சில பேர் வந்து என்னன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டே வந்து என்னன்னா இவங்களே எல்லாமே கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் இதுலயே பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி பல கேட்டகரிக்குள்ளதான் இருக்கு. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத படங்கள் எல்லாமே வந்து ஃபெயிலியர் ரேஞ்சில் தான் இருக்கு. படம் அதாவது ப்ரொடியூசர் படம் ஆரம்பிக்கிறப்ப ஏற்படுகிற அவருடைய மன உணர்வு வந்து என்னன்னா படம் முடிகிறப்ப இருக்காது. ஏன்னா அவங்க என்னன்னா ஷூட்டிங் அப்பயே அவருக்கு வந்து பல விஷயங்கள் வந்து புதுசு புதுசா தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்குள்ள அவருக்கு வந்து அதுக்கான பட்ஜெட் ரெடி பண்றதே பல ப்ரொடியூசருக்கு வந்து தெம்பு இருக்காது. படம் ரிலீஸ்க்குள்ள டோட்டலாவே வந்து அவர் ஒரு புதிய மனிதனாவே மாறியிருப்பாரு. ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ரப்பர் பந்துன்ற படம் வந்து கெத்து தினேஷ்க்கு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னை கொடுத்தது. ஹரிஸ் கல்யாணுக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த படம். இதுல வந்து சுவாசிகா அப்புறம் மற்ற கேரக்டர். நீங்க இந்த லப்பர் பந்து படத்துடைய ஷூட்டிங் நடைபெற்ற இடங்கள்னு பாத்தீங்கன்னா கிரவுண்டு பிளஸ் வீடு. ஸோ இதுக்கிடையில தான் அவங்களுடைய விஷயமே எல்லாமே நடந்திருக்கும். ஆர்டிஸ்டும் பாத்தீங்கன்னா ஒரு லிமிட்டான ஆர்டிஸ்ட், அதுக்கடுத்து ஃபுல்லாவே வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அந்த ஊர்க்காரங்களை வச்சு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. முக்கியமான ப்ரொடியூசர் வந்து படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே படத்துடைய லொகேஷன் எங்க நடக்க போகுது, பட்ஜெட் வந்து எப்படி குறுகலா இருக்கும், எத்தனை பேர் வர்றாங்க, இவங்களுக்கு காலையில எத்தனை சாப்பாடு. நீங்க எக்ஸ்பீரியன்ஸான ப்ரொடியூசருக்கு வந்து என்னன்னா நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா சார்ட் போட்டுருவாங்க. இல்ல கரெக்டான மேனேஜரோ ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இருந்தாங்கன்னா கரெக்டா தெரிஞ்சிடும் இவங்களுக்கு என்னென்ன செலவாக போகுது அப்படின்ற விஷயம் மட்டும் தெரியும். ஆனா வந்து பல ப்ரொடியூசர் வந்து புது புது ப்ரொடியூசர் வர்றப்ப வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து சொல்லப்படுற விஷயம் ஒன்னா இருக்கு, நடக்கிற விஷயம் ஒன்னா இருக்கு, ரிசல்ட் வர்றப்ப ஒன்னா இருக்கு. சில டைரக்டர் சரி சொல்ற கதை ஒன்னா இருக்கும், எடுக்கிறப்ப வந்து அவங்களுக்கு சரியான திறமை இருக்காது. ஆனா சில பேர் நல்லா பேசியிருப்பாங்க, ரிசல்ட் வர்றப்ப வந்து வீக்கா இருக்கும். இப்படி இப்படி பல கேட்டகரியில இருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு நடித்த படம். ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷன்ல தான் எடுத்திருப்பாங்க. பீச்சு ப்ளஸ் வந்து என்னன்னா ஒரு குவார்டர்ஸ் வீடு, நிறைய வீடு உள்ள அந்த ஏரியா காலனி. ஸோ இதுக்குள்ளதான் கதை. ஒரு சிலது டிராவல் அப்படிதான் போகும். அதாவது படத்துடைய முக்கியமானது வந்து என்னன்னா அந்த கண்டென்ட், கதை கரு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஆடியன்ஸை தொடர அளவுக்கு இருக்கணும். பிளஸ் வந்து என்னன்னா அதனுடைய சுத்தி இருக்க கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அதாவது ஆர்டிஸ்ட் வேலை நல்லா போவாருங்க. போஸ்டர் போடுறப்ப வந்து தெரிஞ்ச ஃபேஸ் இருக்கும், அப்பதான் வந்து ஆடியன்ஸே வந்து உள்ள தேட்டருக்கு வருவான். ஆனா எல்லா கேரக்டருமே பெரிய ஆர்டிஸ்ட் போல சில முக்கியமான கேரக்டருக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கும். சப் சப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீட்டா வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆர்டிஸ்ட், அதாவது அதிக அளவு சம்பளம் வாங்குற ஆர்டிஸ்ட் கூட ரெண்டு நாள் மூணு நாள் அதை வச்சு ஃபுல்லா பேட்ச் ஒர்க்லயே முடிச்சிருப்பாங்க. அப்படிதான் படமே இருக்கும். மித்த எல்லாமே சப் சப் வச்சுதான் பண்ணியிருப்பாங்க.
வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் டேஸ் வந்து என்னன்னா பல படங்களுக்கு கம்மியா இருக்கும். ஏன்னா முன்னாடியே வந்து ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு தான் வருவாங்க. இப்போ வந்து ஒரு யூடியூப்ல இருந்து ஆர்டிஸ்ட் வெப் சீரிஸ் பண்ற அந்த மாதிரி யூடியூப்ல இருந்து ஆர்டிஸ்ட் எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா வந்து ஏற்கனவே வந்து ஒரு மோல்டு பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ புது ஆர்டிஸ்ட்னா பல இடத்துல சொதப்பலாகும், டைம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வர்றப்ப வந்து ஒரு மீடியம் சேலரினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நடிப்பு இருக்கும், கொஞ்சம் பிக்கப் பண்ணும். ஸோ சித்தா, அதாவது சித்தார்த்தோட வந்து சித்தா படம் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து சித்தார்த் பிளஸ் வந்து மலையாள ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா அவர் சித்தார்த்தோட ஓன் ப்ரொடியூசர்ன்றப்ப வந்து என்னன்னா அவருக்கு சம்பளம் இல்லை அப்படின்னா கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிற கண்டென்ட், ஒரு குறிப்பிட்ட அளவு பட்ஜெட்டு, வில்லனும் பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்ல இருக்கக்கூடிய வில்லனு, அவருக்கு அந்த படத்துல ஒரு நல்ல நேம் ஆச்சு. ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த கதாபாத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு ரவுண்ட் சர்க்கிள்லயே இருக்கும். அதாவது ஒரு கதையும் சரி அந்த கதாபாத்திரத்தை வடிவமைப்பும் சரி ஒரு லிமிட்டான கதைக்கிறதுக்குள்ளே இருக்கும். அது படத்துடைய பட்ஜெட்டை விட ப்ரொமோஷனுக்கு அதிகமாக செலவழிச்சாங்க. அதாவது ப்ரொமோஷன்றது பேப்பர்ல வர்ற நியூஸ், ஆன்லைன் மீடியால வர்றது, டிவியில வர்றது, பேனர்ல வர்றது, பஸ் பின்னாடி போடுறது, அப்புறம் வந்து இன்ஃப்ளூயன்ஸுக்கு ரிவ்யூ பண்றது, பேமெண்ட் கொடுத்து ரிவ்யூ பண்றது, இப்படி பல கேட்டகரி இருக்கு. வாழைன்ற படம், மாரி செல்வராஜ வாழை படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கதைக்கரு ஒரு சிம்பிளான ஒரு உண்மை சம்பவத்துடைய க கதைக்குரு. எப்பயுமே இந்த மாதிரி படங்கள் பாத்தீங்கன்னா மக்களோட கனெக்ட் ஆகுறது உண்மை சம்பவம், ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கனெக்ட் ஆயிருக்கணும். தெரிஞ்ச ஃபேஸ், அதாவது இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்ச ஃபேஸ் இருந்து ரெண்டு ஃபேஸ் இருக்கும். அம்மா கேரக்டரும் அவங்களும் ஓரளவு தெரிஞ்ச ஃபேஸ் தான். கதையோட அமைப்பு வந்து நல்லா வலுவா இருந்தால படம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளியரன்ஸ், அதாவது படத்துல வந்து உள்ள வந்து எந்த விதமான குறையும் வைக்கல. அதாவது கேமரா வந்து பட்ஜெட் கம்மியா பண்றோம்னு சொல்லி கே இந்த இந்த சொன்ன எந்த படத்துலயும் வந்து கேமரா வந்து லோ இதுல எல்லாமே ஒரு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சாயிரம் வந்து செலவழிக்கக்கூடிய கேமரா தான். ஸோ அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. நீங்க வாழை படம்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஆனா இவங்க பண்ண இந்த மற்ற படங்களுடைய பட்ஜெட்டை விட இந்த வாழை படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட் தான். ஆனா பாத்தீங்கன்னா இதுக்காக பப்ளிசிட்டிக்கு செலவழிச்சாங்க பாத்தீங்களா, அது வந்து என்னன்னா மூணு நாலு மடங்குக்கு மேலதான் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய செலவழிச்சாங்க. இந்த படம் வந்து லாபத்தை கொடுத்தாலும் இந்த செலவு, அந்த ப்ரமோஷன் செலவு எல்லாம் கழிச்சு போக வந்து ரொம்ப பெருசா லாபம் கொடுக்கல அப்படின்றதுதான் சொல்லப்படுது. அது ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னா ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்குள்ள வந்து படம் பண்றாங்க. ஆனா அவங்க படம் பண்ணி இதை எடுக்கிறதுக்கான தொகை வந்து என்னன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணாதான் வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. இப்ப இந்த படத்தை வந்து ஒரு ஐம்பது லட்சத்துக்குள்ள எடுக்கிறப்ப நல்லா தெரிஞ்ச ஃபேஸ் ஆர்டிஸ்ட் வேணும். போஸ்டர்ல போடணும், ஒரு டிசைன் பண்ணி ஒரு தெரிஞ்சால் நடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து வரணும். ஒரு இரநூறு படம் முந்நூறு படம் நடிச்சு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஒரு நாலஞ்சு பேர் போடுறப்ப அவங்களுக்கு ஒரு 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 மீடியம் பட்ஜெட்ல நல்ல ஒரு திருப்தியான சம்பளம் கொடுத்தா கூட அந்த ஒரு போஸ்ட்ல போடுறதுக்கான ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படுது.
அதை மீறி வந்து ப்ரமோஷன் பண்றதுக்கான செலவு வந்து என்னன்னா இங்க வந்து என்னன்னா பல பேர் இந்த இடத்துல தான் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா படம் எடுத்துடுறாங்க, அவங்களுக்கு வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் ப்ரமோஷன் பண்ணணுன்ற விஷயம் தெரியல. தெரியலன்ற விட அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கான காசு அவங்ககிட்ட இருக்காது. ஏன்னா படம் ஆரம்பிக்கிறப்ப டைரக்டர் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருப்பாரு, சார் இப்படி பண்ணலாம் இப்படி. அவருக்கு வந்து என்னன்னா அந்த ஃபைனல் வந்து என்ன நடக்கும் அப்படின்ற விஷயம் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீத இயக்குநர்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து சார் இவ்வளவு பட்ஜெட் இவ்வளவு இது பண்ணிக்கலாம் அப்படின்வாங்க. ஏன்னா தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸோட டைரக்டர்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு பெரிய ப்ரொடியூசர்னா தாங்குவாங்க. ஆனா மீடியம் ப்ரொடியூசர் எல்லாருமே தாங்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இல்ல சூழ்நிலையில எப்படி இருக்குன்னா ஒரு படத்தை விட இரண்டு மடங்கு இல்ல மூணு மடங்கு ப்ரமோஷன் பண்ணா மட்டும்தான் இந்த அதாவது படத்துக்கான செலவழிச்சது ப்ரமோஷனுக்கான செலவழிச்ச அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும். அப்படிதான் இருக்கு. ஆனா பலவித படங்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து என்னன்னா ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு, மீடியம் பட்ஜெட்லயும் எடுத்திருக்காங்க, கொஞ்சம் பெரிய பட்ஜெட்லயும் எடுத்திருக்காங்க, ப்ரொமோஷனும் நிறைய படம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் மீறி வந்து தியேட்டர்ல வர்றப்ப வந்து ஆடியன்ஸ் வர மாட்றாங்க. படத்துடைய இங்க பிரச்சனை என்னன்னா எல்லாமே வந்து என்னன்னா மக்களுடைய மனப்பான்மை வந்து மாறிடுச்சு. நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஓடிடி இப்படி பல விஷயங்கள் வந்து அவங்க போயிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து சினிமாவில் இருக்கிறவன் வந்து சினிமா படங்கள் பார்ப்பான், ஃப்ரீயா இருக்கிறவன் படம் பார்ப்பான். இப்போ வந்து மக்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாராலையும் நீ நினைச்ச நேரத்துக்கு வந்து படத்துக்கு போக முடியாது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டதுல அவங்க வந்து கேப் ஈவினிங் ஷோ இந்த மாதிரி சில மார்க்கெட்டிங் பீப்புள் வந்து படத்துக்கு போவாங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து டெக்னாலஜி வளரல, ஈஸியாக வந்து குடும்ப பெண்கள் பக்கத்து வீடு ஏற்ற வீடு எல்லாம் சேர்த்து வந்து படத்துக்கு போறாங்களே. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ காலேஜில் கட்ட அடிச்சுட்டு போறாங்க. ஸோ அப்படி இப்போ எல்லாமே வந்து டிவியில் டிவி சீரியல்ன்ற போது இப்படி பல விஷயங்கள் போகுது. ஓடிடி தளங்கள் நிறைய வந்துருச்சு. அப்புறம் வந்து ஃப்ரீயா படம் பார்க்கக்கூடிய தளங்கள் நிறைய இருக்கு. ஸோ அப்படின்றப்ப வந்து என்னன்னா தேக்கம் ஏற்படுது. தியேட்டர்ல வந்து வார வாரம் படங்கள் வருது, மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஆனா வந்து ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் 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 இப்படிதான் இருக்கு. வந்து பல பேர் கோட்டையோட கண்டென்ட், கதையோட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். உதாரணமா வந்து ஒரு உண்மை சம்பவத்தையே எடுக்கலாம். இங்க வந்து என்னன்னா நீங்க ஒரு உண்மை சம்பவம் எடுப்பீங்கன்னா அந்த உண்மை சம்பவம் பார்ட்டிகிட்ட போயிட்டு அவங்களுக்கு தேவையான மணியை கொடுத்துட்டீங்க, அக்ரிமெண்ட் வாங்கிட்டீங்கன்னாலே பல விஷயம். இங்க பல பேர் என்னன்னா கதையை வந்து உருவதான் பாக்குறாங்க தவிர ஸோ சில விஷயங்கள் கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட அந்த பேசிக் விஷயம் இல்லை. நீங்க வந்து இந்த மாதிரி உண்மை சம்பவமோ சில விஷயங்கள் வந்து மனசை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து இங்க நிறைய இருக்கு, அதை எடுக்கலாம். ரெண்டாவது வந்து கதையோட ஷூட்டிங்ஸ் பிளேஸ் இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல், அதாவது ஒரு இடம் ரெண்டு இடம் ஒரு குறிப்பிட்ட லெவல்ல இருக்கணும். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல்ல இருக்கிறப்ப உங்களுக்கு பட்ஜெட் வந்து கைக்கு அடக்கமா போகும். இந்த ஆர்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க போறீங்கன்னா முகம் தெரிஞ்ச பெரிய ஆர்டிஸ்ட், நீங்க இப்போ உதாரணமா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் போறீங்கன்னா ஒரு நூறு கோடி கேட்கறாங்கன்னா நூறு கோடி நீங்க கொடுத்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சிரும். இங்க அப்படிதான் எல்லா படங்களும் போய்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான விஷயம் கூட. இப்போ உதாரணமா ஒரு மீடியம் ஆர்டிஸ்ட் போ அவர் ஒரு நாற்பது லட்சம் கேட்கிறாருன்னா அவர்கிட்ட நீங்க பேசணும், சார் பதினஞ்சு லட்சம் தான் கொடுக்க முடியும், பின்னாடி லாபத்துல கணக்கு. ஸோ நீங்க அக்ரிமெண்ட் அப்படிதான் போகணும். நீங்க வந்து ஃபுல்லாவே நாற்பது லட்சம் அதுலயே முடங்கிடுச்சுன்னா வேலைக்காகாது. ஏன்னா படம் வந்து என்னன்னா நீங்க எங்கெங்க சுருக்கணுமோ, நீங்க வந்து ஆர்டிஸ்ட் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருநூறு படம் முந்நூறு படம் நடிச்சு பெரிய பெரிய நல்ல ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் தூக்கணும். ஏன்னா மக்களுக்கு என்னன்னா அந்த ஒரு போஸ்டர் போடுறப்போ இங்க தெரிஞ்ச ஃபேஸ் இருந்துச்சுன்னா தியேட்டருக்கு வருவான். இது ஒரு கேட்டகரி. இந்த வெப் சீரிஸ் இந்த மாதிரி யூடியூப்ல வந்து நிறைய பேர் வந்து என்னன்னா வீடியோ போடுறாங்க. இதுல வந்து நல்ல நடிகர்கள் வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஈஸியா அவங்ககிட்ட பேசி ஒரு ஸ்மால் பட்ஜெட்ல ஒரு நல்ல பட்ஜெட்ல ஏமாத்தாம ஒரு நல்ல பட்ஜெட்லயே பண்ணலாம். ஸோ இந்த கேட்டகரி இப்படி எல்லாம் பண்றப்ப என்னன்னா பல படங்கள் பட்ஜெட் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல இருக்கும். படம்னா விவாதத்தை தூண்டணும், வைரல் ஆக்கணும், சந்தைப்படுத்தணும், இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தக் லைஃப் படம் வந்திருக்கு. இந்த படம் வந்து பெரிய அளவு ஒரு விவாத பொருளா ஒரு விவாத கண்டென்ட்டா மாறிச்சு, ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா என்னன்னா படத்துடைய விஷயங்கள் கண்டென்ட் வந்து பேசிக்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இல்லை. படம் பார்த்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கல. அப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த நீங்க எவ்வளவுதான் செலவழிச்சு ஒரு இன்ஃபுளுன்ஸ் எவ்வளவுதான் செலவழிச்சு எவ்வளவுதான் என்னென்னமோ பண்ணாலும் இங்க வந்து என்னன்னா ரெண்டாவது பார்க்க ஆள் வர மாட்டாங்க. ஸோ அதுதான் நீங்க மார்க்கெட்டிங்கான பட்ஜெட்டே ஒரு பெரிய பட்ஜெட்டு வந்து ஒதுக்குறப்ப நீங்க படத்துடைய ஷூட்டிங் செலவே ஒரு பெரிய பட்ஜெட்டு, இந்த மார்க்கெட்டிங்கான செலவு, இதை ரெண்டையும் கூட்டி வந்து எடுக்கணும்ன்றது வந்து சில இடங்கள்ல வந்து கஷ்டமாகும். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் படத்துல ஒரு பெரிய பிளஸ் ஓடிடிக்கான வருமானம், சேட்டிலைட் வருமானம் வரும். ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் ரைட்ஸ், எஃப்எம்எஸ் ரேட் இருக்கு, மியூசிக் ரைட் இருக்கு. இப்படிப்பட்ட வருமானங்கள் சேர்ந்து வர்றப்ப வந்து பல படங்கள் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் படம் வந்து மூச்சு முட்டை தப்பிச்சுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். இத்தனை இருக்கும், இத்தனை கோடி அத்தனை கோடி, அதெல்லாம் வந்து என்னென்ன நியூஸ்ல வர்றதெல்லாம் பல விஷயங்கள் வந்து உண்மை இல்லை. எல்லாமே வந்து அமௌண்ட் கொடுத்தா இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஸோ இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.